ஆதாம் பின்பு வந்தவரான இரண்டாம் வருகை கிறிஸ்துவை குறிக்கிறார். அப்படியானால் ஆதாமின் மனைவியான ஏவாள் யாரை குறிக்கிறாள்? இயல்பாகவே ஏவாள் இரண்டாம் வருகை கிறிஸ்துவின் மனைவியை குறிக்கிறாள். அப்படியானால் ஏவாள் என்ன பாத்திரத்தை வகிக்க வேண்டும்? ஆதாம் தன் மனைவிக்கு ஏவாள் என்று பெயரிட்டான், ஏனெனில் அவள் ஜீவனுள்ளோருக்கெல்லாம் தாயானவள். தேவனால் மட்டுமே ஜீவனை கொடுக்க முடியும். ஏவாள் என்ற பெயரின் அர்த்தம் ஜீவன் ஆகும். அது ஏனென்றால் கடைசி நாட்களில் தோன்றும் ஏவாளின் மூலமாகவே மனுகுலத்தினால் நித்திய ஜீவனை பெற முடியும். பரிசுத்த ஆவியின் காலத்தில் கிறிஸ்துவின் மனைவியாக தோன்றும் கடைசி ஏவாள் தாயாகிய தேவனை குறிக்கிறார் என்று கிறிஸ்து அன்சாங்ஹோங் நமக்கு கற்பித்தார். ஆறாம் நாளிலே தேவன் நாட்டு மிருகங்களையும் காட்டு மிருகங்களையும் உண்டாக்கி பிறகு கடைசியாக அவர் ஆதாம் ஏவாளை படைத்தார். வேதாகமம் ஆதாம் பின்பு வந்தவருக்கு முன்னடையாளமானவன் என்று சொல்கிறது. அது மட்டுமல்லாமல் முந்தின ஆதாம் பூமியிலிருந்து உண்டான மண்ணானவன் என்றும் பிந்தின ஆதாம் பரலோகத்திலிருந்து வந்தவர் என்றும் சொல்கிறது. வெளிப்படுத்தல் 22:17 பிந்தின ஆதாம் ஏவாள் ஆவியும் மணவாட்டியும் என்று அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஓய்வு நாளுக்கு சற்று முன்பு சிருஷ்டிக்கப்பட்டு அனைத்து ஜீவஜந்துக்களையும் ஆளும் அதிகாரத்தை பெற்ற ஆதாமும் ஏவாளும் ஆவி மற்றும் மணவாட்டியை பற்றின தீர்க்க தரிசனம் என்று கிறிஸ்து அன்சாங்ஹோங் நமக்கு கற்பித்தார். ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள். கேட்கிறவனும் வா என்பானாக. தாகமாயிருக்கிறவன் வரக்கடவன், விருப்பமுள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கிக் கொள்ளக் கடவன். மேற்கண்ட தீர்க்க தரிசனம் 1900 வருடங்களுக்கு முன்னே வந்த இரண்டாம் ஆதாமான இயேசு கடைசி நாட்களிலே மீண்டும் மாம்சத்தில் வந்து சகல மிருக ஜீவன்களையும் வழிநடத்துவார் என்பதை காண்பிக்கிறது. ரட்சிக்கப்படும் பரிசுத்தவான்களை மிருக ஜீவன்கள் என்றும் ஆவியும் மணவாட்டியையும் இரட்சகர்களான ஆதாம் ஏவாள் என்றும் கிறிஸ்து அன்சாங்ஹோங் நமக்கு கற்பித்தார். வேறு வார்த்தைகளில் சொன்னால் கடைசி ஏவாள் நமது இரட்சகரான பரலோக தாயாவார்.
தேவன் ஜீவஜந்துக்களாகிய நாட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் காட்டு மிருகங்களையும் மற்றும் ஆதாம் ஏவாளை கடைசியாக படைத்தார். ஆதாம் பின்பு வந்தவருக்கு முன்னடையாளமானவன். கடைசி ஆதாமும் ஏவாளும் ஆவியையும் மணவாட்டியையும் குறிக்கிறார்கள். கடைசி நாளிலே ஆவியும் மணவாட்டியும் அவதரித்து சகல விலங்குகளையும் வழிநடத்துவார்கள். பரிசுத்த ஆவியின் கடைசி காலத்தில் தோன்றிய ஆதாம் ஏவாளிடமிருந்து, அதாவது ஆவி மணவாட்டியிடமிருந்து ஜீவ தண்ணீரை பெற்று நித்திய ஜீவனின் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.